தொடர்ந்து தன்னுடைய முகத்தை மறைச்சிட்டே விஜய் இருக்கார் இல்லையா? ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் பார்க்கும்போது தெரியுது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்ம ஐயப்பன் அவர்கள் வந்து ஒரு அழகான பதிவு கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா அவர் பசுவோடவும் நிவினோடவும் நம்மளுடைய விஜயோடவும் இருக்க மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அதில் விஜயோட இருக்கிறதுல அவர் இன்றைக்கி ப்ரமோல அந்த மாதிரி அந்த தலையில் தொப்பி அண்ட் முகமூடி இருக்குது. ஸோ இதில் அவருடைய இன்ஸ்டா ஐடி இதில் தான் எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துருக்காரு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவர் பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். சீரியஸ்லி நான் இன்றைக்கி தான் அவருடைய இன்ஸ்டா ஐடி பார்த்தேன். ஸோ ஃபேன்ஸ் தான் எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க, அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ அவரும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் அப்டேட் கொடுக்குறாங்க, அப்படி தான் mind wise correct. Executive producer கொடுத்தாரு காணோம். அதே மாதிரியே எடிட்டர்லாம் முன்னாடி ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. இப்போ இந்த ஸ்கேன் ரிலேட்டடாக கூட அவர் அப்டேட் கொடுத்துருப்பாரு இல்லையா ப்ரமோக்கு முன்னாடி. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு சில சமயம் கொடுக்குறாங்க, அப்புறம் நிறுத்திடுறாங்க. சரி, விஜயோட ஷர்ட் பார்த்திங்கன்னா, அதாவது ஐயப்பன் கொடுத்துருந்தார் இல்லையா இன்றைக்கி அப்டேட்டில், அதில் காரில் அந்த முகக்கவசம்லாம் அணிஞ்சு அப்புறம் தலையில் தொப்பி போட்டு தன்னை மறைச்சிக்கிட்டு தான் போகிறாரு வர்றாரு. ஆனால் நிவின் சாரி நம்மளுடைய பசு கூட இருக்கிற இந்த அப்டேட் பார்த்திங்கன்னா நிவின் குமரன் அவங்க எல்லாருமே இருக்க மாதிரி இருக்குது. எப்படியும் பசுவை சந்திக்கிறாரு. அந்த கோவத்தில் தானே நான் தான் இன்றைக்கி அந்த கார் சீன் காட்டினேன் இல்லையா, நைட்டில் போய் இதே ப்ரமோவில் இருக்க அதே ஷர்ட்லேயே பசுவை மீட் பண்ணுறாரு அப்படின்ட்டு. ஸோ அவர் அங்கங்கே வரதான் செய்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மறைமுகமாக ஒரு விஷயங்கள் பண்ணும்போது இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்க. எப்போ வருவாருன்னே தெரியாமல், ஆனால் அவர் அங்கே இருக்கார் வரமாட்டார் அப்படிங்கிறத விட இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கும். ஐயோ எப்போ வருவாருன்னே தெரியாது. இப்போ பாருங்கள் விஜய் வந்து அங்கே இதை செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் மறைமுகமாக இருந்து அவர் இந்த விஷயம் செய்யறதுனால சீக்கிரம் உண்மைகளையும் விஜய் கொண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு பக்கம் காவேரிக்கும் இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் அந்த டைலாக்ஸ்லேயும் அவங்களோட ஆக்ஷன்லேயும் இதை சார்ந்து கொடுக்குறாங்க. இப்போ விஜயனால் நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது அப்படிங்கும்போது, ஆனால் விஜயும் அப்படி ஒன்றுமே செய்யாமல் அவங்க வீட்டுக்குள்ளேயே வைக்காமல் இந்த முகக்கவசம் அணிஞ்சு அவர் வர மாதிரிலாம் பண்ணுறதுங்கிறது சூப்பராக இருக்குது. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது நல்லா இருக்குது. இது எந்த விதமாக ரசிகர்களையும் பாதிக்காமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், தன்னை மறைக்கிறவர் தன்னுடைய காரையும் மறைக்கணும். ஏன்னா சிம் கார்டவே யோசிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக காரையும் மறைக்கணும் இல்லையா? அதனால தான் வேறு விதமான காரில் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் சொன்னேன்ல, இந்த கார் சீக்வன்ஸில் கூட பசு கூட ஒரு காரில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு அப்டேட் இருந்தது. பட் ஆனால் not sure. அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது ரெண்டு பேரும் வெளியில், இவர் உள்ளேயும் அவர் வெளியில நின்னும் சீன் பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் நமக்கு ஃபோட்டோக்காக உள்ளே வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது மாதிரி ஷூட்டிங்ஸ் பண்ணுற அப்டேட்டும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இது போலீஸோட நகர்வுகள், அடுத்து இதில் கோர்ட்டோட நகர்வுகள் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவர் தொடர்ந்து அந்த முகக்கவசத்தோடு அணிஞ்சு தான் போயிட்டுருக்காரு. டக்குன்னு வெளியில் வரல. அதாவது நான் என்ன நினச்சிட்டேன், அவர் வெளியில் வர மாதிரிலாம் அப்டேட்ஸ் வர சரி வந்துட்டார் பிரச்சனை முடிஞ்சிச்சு டக்குன்னு ஃபஸ்ட்டு யோசிச்சேன். ஆனால் இன்றைக்கி ப்ரமோவில் அந்த முகக்கவசம் அணிஞ்ச மாதிரி வரும்போது தன்னை மறைச்சு வெளியில் வரார் விஜய் அப்படிங்கிறது. பட் சீரியஸ்லி இதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். ஐயப்பன் அவர்களுக்கு நன்றி, அங்கேயும் ஹெல்ப் பண்ணுறாரு, நமக்கும் அப்டேட் கொடுத்துருக்காரு. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியூன்.